மாமியாரின் பேராசையால்ஏற்பட்ட விளைவு. என்னங்க நீங்கள் பாட்டுக்கு ஆஃபீஸ் போகிறதும் வரதுமா இருக்கீங்க? நம்ம அருண் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு ஒரு கல்யாணமும் பண்ணிட்டா ஒரு பாரம் குறையும். அலுவலகத்திலிருந்து வந்த வெங்கடேசன் கைகளில் காஃபியை கொடுத்து கேட்டாள். விஜயா, நம்ம பசுபதியோட பெண்ணை பார்க்கலாமா? எம்எஸ்சி மேத்ஸ் முடிச்சிருக்காளாம். இப்போதைக்கு தனியார் பள்ளியில் வேலை செய்கிறாளாம். ஆமாம், அந்த பியூன் பசுபதியோட பொண்ணையா? உங்களுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? நம்ம அருண் அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் என்ன மாமனா ஸ்கூலில் பெல் அடிக்கிற பியூன்னு பெருமையை சொல்லிக்கவா? எத்தனை லட்சம் செலவு பண்ணி படிக்க வச்சுருக்கோம். நம்ம அந்த அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரில ஒரு பொண்ணு பார்க்கணும். தரகர் ஒரு ஜாதகம் கொடுத்துட்டு போயிருக்காரு. பொண்ணு சிஏ பண்ணியிருக்காளாம். அவள் அப்பா வக்கீலாம். ஒரே பொண்ணு, வசதியானவங்க. எதிர்பார்க்கறத விட அதிகமாகவே செய்வாங்களாம். எப்படியோ போ, நான் சொல்கிறத என்ன கேட்கவா போகிற? அப்படியே தப்பி தவறி எதாவது கேட்டுட்டாலும் சரிப்பட்டு வரலன்னா எல்லாம் உங்களால் தானே பில்லு பில்லுன்னு பிடிச்சிக்குவ. நிஷாவை பார்க்க போயிருந்தார்கள். விருந்து பார்த்து பார்த்து செய்திருந்தார்கள். அருணுக்கு நிஷாவை பார்த்தவுடனே பிடித்து போனது. பெண்ணின் அம்மா விஜயாவிடம் நிறைய பேசி கொண்டிருந்தாள். ஒரே பொண்ணு, செல்லமாக வளர்ந்துட்டா. வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டா. காஃபி போடக்கூட தெரியாது. உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் செய்ய மாட்டாளுங்கிறத முதல்ல சொல்லிடுறது பெட்டர் இல்லை? அப்புறம் வீட்டை துடைக்கல, காஃபி போடலைன்னு சொல்லக்கூடாது. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் வேலைக்காரி தான் வச்சுருக்கோம். ஆமாம், நாம தான் வீட்டில் கிடக்குறோம். அவங்கவுங்க வேலைக்கு போக போகிறாங்க. அருணும் ஒரே பையன், உயிரையே வச்சுருக்கோம். அவங்க சந்தோஷமாக இருந்தால் போதும். எனக்கு தெம்பு இருக்கிற வரைக்கும் நானே செஞ்சு போட்டுக்கிறேன். 100 பவுன் நகையும் காரும் விஜயாவின் கண்ணை மறைத்தது. நல்ல நாள் பார்த்து நிச்சயித்து விட்டார்கள். நிச்சயம் முடிந்ததிலிருந்து அருண் அடிக்கடி ஃபோனில் பேசி கொண்டிருந்தான். அருண், இன்னைக்கு சாயந்தரம் சீக்கிரமாக வந்துடேன். இந்த இடம் கூடி வரணும்னு முருகனுக்கு வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஒரு நட கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம். அப்புறம் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் குடும்பத்தோடு போய் அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். அம்மா, இன்னைக்கு ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங் இருக்குது, நீயே போயிட்டு வந்துடுமா. குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து கும்பிட வேண்டும் என்று விஜயா சொன்னதால் அண்ணன் வீட்டிற்கு சென்று அழைத்துவிட்டு கடைக்கு போய் மளிகைப் பொருட்களை வாங்கி கொண்டு அச்சிட்டு தயாராயிருந்த பத்திரிகைகளையும் பார்சல் எடுத்து கொண்டு வருவதற்குள் வெங்கடேசனுக்கு களைப்பாக இருந்தது. சும்மாவா சொன்னாங்க, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்னு? அவளுக்கென்ன, வீட்டில் உட்கார்ந்து கொண்டே எல்லாத்தையும் சொல்லிடுவா. முணுமுணுத்து கொண்டே ஸ்கூட்டரை நிறுத்தி ஒரு காஃபியை சாப்பிடலாம் என்று ஹோட்டலுக்குள் நுழைந்தார். காஃபியும் மெதுவடையும் சொல்லிவிட்டு பார்வையை படரவிட்ட போது அந்த ஏசி அறையின் கடைசி டேபிளில் சின்ன வெளிச்சத்தில் அருண் நிஷாவிடம் வெகு ஆர்வமாக ஏதோ பேசிக் கொண்டிருந்தவன் அப்பாவை கவனித்து ஒரு நிமிஷம் முகம் மாறியவன் வேகமாக எழுந்து வந்தான். அப்பா வந்து இன்னைக்கு நிஷாவுக்கு பர்த்டேவாம், ஃபோன் பண்ணினா, அதான் ஹோட்டலில் சாப்பிட்லான்னு. சரிப்பா, பரவாயில்ல, நீ ஒன்றும் சங்கடப்படாத. நான் காஃபி மட்டும்தான் சொல்லியிருக்கேன், நீ மெதுவாக சாப்பிட்டுட்டு வா. பக்கத்தில் உட்கார்ந்திருந்த எதற்காக எழுந்து போனான் என்பதை கூட கவனிக்காமல் மெனுவில் ஆழ்ந்திருந்தாள் ஸ்கை ப்ளூ நிற டிசைனர் சாரி அருண் எடுத்து தந்திருக்கலாம் என்று தோன்றியது. அருணுக்கு சின்ன வயசுலேருந்து ஸ்கை ப்ளூனா ரொம்ப பிடிக்கும். பேனா பென்சில் எதுவானாலும் அந்த கலரிலே தான் வேணும்னு கேட்பான். ஒரு சுபதினத்தில் திருமணம் முடிந்தது. 10 நாட்கள் ஹனிமூன் விருந்து என்று சுற்றினார்கள். அம்மாவை சாப்பிட்டியா என்று கேட்கக்கூட மறந்து அருணை வித்தியாசமாய் எதுவும் நினைக்கவில்லை விஜயா. கல்யாணமான புதுசு, சந்தோஷமாய் இருக்கட்டும். இவளாகவே சென்று அருணை ஆர்வமாக விசாரிப்பாள். லீவு முடிந்து அருண் வேலைக்கு செல்லும் நாள். அம்மா நிஷாவை வேலை எதுவும் சொல்லாத, அவளுக்கு எதுவும் தெரியாது, நீயே சமைச்சு வை, மத்தியானம் நான் வந்துடுறேன். கிளம்பினான். டூவீலரை உருட்டினால் 20 நிமிடத்தில் அலுவலகம். மதியம் எப்போதும் வீட்டுக்கு வந்துவிடுவான். அவன் 2 மணியானாலும் விஜயாவும் சாப்பிடாமல் காத்திருப்பாள். சமைத்து முடித்துவிட்டு பாத்திரம் தேய்த்து துணி துவைத்து ஹாலில் வந்து உட்கார்ந்து கடிகாரத்தை பார்த்தால் மணி 1:05. நிஷா இன்னமும் ரூமை விட்டு வெளியே வரவில்லை. டிவியை போட்டு உட்கார்ந்தாள். விளம்பரம் முடிந்து தொடர் ஆரம்பித்த போது காலிங் பெல். வெளியில் போன வெங்கடேசனாதான் இருக்கும் என கதவை திறக்க அருண் நின்றிருந்தான். நேராக ரூமுக்கு சென்றவன் 10 நிமிடங்கள் சிரிப்பு உரையாடல் முடிந்து வெளியில் வந்தான். அம்மா நீ அப்பா வந்தவுடன் சாப்பிடு, டைம் ஆயிடுச்சு, எங்களுக்கு எடுத்து வையேன். மணி 2 ஆனாலும் சாப்பாட்டுக்கு வராதவன் இப்போதெல்லாம் 1 மணிக்கே ஆஜராகி விடுகிறான். இடையில் ஒவ்வொரு நாள் 11 மணிக்கு டீ சாப்பிட வந்தேன் என்பான். நிஷாவிடம் அரட்டை அடித்துவிட்டு இவர்கள் எதிரிலேயே பாய் சொல்லி கன்னத்தை தட்டிவிடுவான். அவளுக்கு வீட்டில் டிவி பார்த்து கொண்டும் தூங்குவதும் சுகமாய் பழகிவிட்டதால் ஒரு மாதமாகியும் அவள் போக்கு மாறவில்லை. காலையில் 8 மணிக்கு மேல்தான் எழுந்திருப்பதும் சாப்பிட்டுவிட்டு ரூமுக்குள் போய் கதவை தாளிட்டுக் கொள்வதுமாய் இருந்தாள். பொறுத்து பார்த்த விஜயா ஒரு நாள், என்னம்மா எப்பவும் ரூமுக்குள்ளேயே தனியாக இருக்க, அருண் வந்தாதான் வெளியே வர்ற, வந்து எங்களோட கலகலப்பாக பேசு, கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்க கற்றுக்கோ, இனிமேல் உங்கள் 2 பேர் துணியை நீயே துவைச்சி மடித்து வைக்கணும், அவ்வளவுதான் உம்மென்று முகத்தை வைத்து கொண்டு உள்ளே போய்விட்டாள். அவள் அம்மாவிற்கு ஃபோனில் என்ன சொன்னாலோ தெரியவில்லை. விஜயாவுக்கு ஃபோன் செய்தாள். என்ன சொன்னீங்க என் பொண்ணை? நாங்கள் தான் அப்பவே சொன்னோம்ல செல்லமாக வளர்த்துட்டோன்னு, ஒரு வேலைக்காரி வச்சுக்கோங்களேன், மிஞ்சி போனால் 1000 2000 ஆகுமா? வெங்கடேசனிடமிருந்து பொறுமி தள்ளிவிட்டாள் விஜயா. நான் என்னமோ கொடுமை பண்ணுற மாதிரில பேசுகிறாங்க, எவ்வளவுதான் படித்தாலும் நம்ம வீட்டு வேலையை கூட நம்மளை தானே செய்யணும். விஜயா நீ வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? பெண்ணை பாருன்னா பணத்தை தானே பார்த்த, சிரித்தார். வழக்கமான வேலைகளுடன் இன்னொரு ஆள் வேலையும் கூடுதலாக சேர்ந்து போனதில் சோர்ந்துதான் போனாள். அம்மா உன்னால் முடியலன்னா வேலைக்கு ஆள் வச்சுக்கோ, ஒற்றை வார்த்தையில் முடித்து கொண்டான் அருண். இருவரும் எங்கு போவதாக வருவதாக இருந்தாலும் கிளம்பும் முன் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். இவள் ஏதாவது கேட்டாலும் நீங்களே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தால் சும்மா நொய் நொய்னு உசுரை எடுக்காதீங்க, சந்தோஷமாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்காதே, அம்மாவையே திருப்பினான்.
ஒரே வீட்டுக்குள் அவர்கள் இரண்டு பேரும் ஒரு சுவற்றுக்குள்ளும் இவர்கள் தனியாக ஒரு சுவற்றுக்குள்ளும் இருப்பது போல இருந்தது. விஜயாவிற்கு வருத்தமாகவே இருந்தது. என்னங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வந்தபோது உங்கள் தம்பிங்க தங்கைன்னு எவ்வளோ கலகலப்பாக இருந்தோம். மொத்தம் 8 பேர்னாலும் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு அரட்டை அடிச்சுட்டு அந்த நாள் எல்லாம் கண் முன்னால் வந்தால் கஷ்டமாக இருக்குது. நமக்கு இருக்கிற ஒரே பையன் இப்படி மாறுவான்னு கனவுல கூட நினைக்கலங்க. விடு விஜயா, காலத்துக்கு தகுந்த மாதிரி தான் போகணும். இன்னைக்கு ஒரே பிள்ளைங்கன்னு எல்லா வசதியோடும் விட்டு கொடுத்து போக தெரியாமல் வளர்ந்துட்டு அவங்க விருப்பப்படி தனியாக வாழத்தான் விரும்புகிறாங்க. ஒன்றா இருந்து சேற்றவாரி பூசிக்கிறத விட அவங்க அவங்க வாழ்க்கையை அனுபவத்தை அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டோமே. இருக்கவே இருக்கு ஊரில் நம்ம வீடு, அங்கே போயிடலாம். எதிர்பார்ப்புகள் இல்லாத வாழ்க்கை தான் நிம்மதியாக இருக்கும். என்ன சொல்கிற? பேரம்பேத்தி என்று வீடு நிறைந்து வாழ வேண்டிய ஆசைப்பட்டவள் மனம் கலங்கி அப்படித்தான் போகலாங்க. பிள்ளைங்களை வளர்த்து ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதோட நம்ம அவ்வளவுதான்.